குருவாழ்க குருவே சரணம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஜூன் மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக இந்த வீடியோவானது ஆனது பார்த்தீங்க அப்படின்னாக்கா தனுசு ராசிக்கான வீடியோ இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாத கிரநிலை ஆறாயிருக்கு முன்பாக இதுக்கு முன்பாக நடந்த நிகழ்வுகளை பற்றி சொல்லி முடிச்சிடறேன் அதுக்கப்புறமா உங்களுக்கு இந்த மாத காலகட்டங்கள் எப்படி இருக்க போகுதுன்றத மட்டும் தெளிவாக சொல்ல விரும்புகிறேங்க ஏன் சார் எடுத்த உடனே சொல்ல விரும்புகிறீங்க அப்படின்னாக்கா எல்லா நபர்களுக்கும் கண்டிப்பாக இந்த விதிகள் சொல்லியிருக்க மாட்டேன் இந்த மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்ற மட்டும் சொல்லியிருந்திருப்பேன் எதுக்காக உங்களுக்கு மட்டும் முன்பு நடந்த உண்மையாலுமே இந்த தனுசுராசி என்பர்கள் வாழ்க்கையில இழக்காத எல்லாத்தையும் இப்போதைக்கு நிற்கக்கூடிய அமைப்புகள் இருந்துட்டு இருக்கீங்க அப்படிப்பட்ட நபர்களுக்கு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை பிறக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகணும் இல்லைங்களா அப்போ இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வாழ்க்கையில் எல்லாமே இழந்துட்டோம் ஜோதிடம் என்றது இருக்கா இல்லையா இது உண்மைதானோ அப்படின்ற மாதிரி சிந்திக்கக்கூடிய அளவுகளில் நீங்கள் சிந்திச்சிருக்கக்கூடிய நபர்களாக தனுசு ராசி அன்பர்கள் உரு உருவாகிருப்பீங்க காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு ஏழு வருட காலகட்டமாகவே ஏழரை தாக்கத்தினால ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பீங்க உண்மையாலுமே கடந்த கால நிகழ்வுகளை என்னெல்லாம் இழக்கக்கூடாதோ மதிப்பு மரியாதை கௌரவம் அந்தஸ்து புகழ் இது எல்லாமே ஒரு மனிதனுக்கு இழக்கக்கூடிய இழக்க முடியாத ஒன்று அது எல்லாமே இழந்து இந்த நேர காலகட்டத்தில் எதுவுமே என் தன் கையில் இல்லை எல்லாமே தன்னோட கையை விட்டு விலகி போயிடுச்சு இதுக்கப்புறம் நான் மீண்டு வருவேனா அப்படின்னு எதிர்பார்த்து இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி ஒரு புத்துணர்வு சொல்லக்கூடிய காலகட்டங்களாக சொல்ல விரும்புகிறேங்க ஏழரை சனி முடிஞ்சிருச்சு உங்களுக்கு இந்த நேர காலகட்டத்திலேருந்து அடுத்த முப்பது வருட காலகட்டத்துக்கு மிகப்பெரிய வளர்ச்சிகளை மட்டும்தான் நீங்கள் சந்திக்க போகிறீங்க உண்மையாலே கடந்த கால காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் கஷ்டம் நஷ்டம் வம்பு வழக்கு சண்டை சச்சரவு கோர்ட்டு கேஸ் மன நிம்மதி குறைகிறது பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது கடன்கள் அதிகரிக்கிறது உற்றார் உறவினரை பகமை பாராட்டுறது இது மாதிரி பல்வேறுபட்ட கஷ்டங்களை நீங்கள் சந்திச்சுக்கணும் விதிங்க தொழில் மூலிமா நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கணும் சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள் ஏற்பட்டுருக்கணும் திருமணம் பண்ணி திருமணத்தில் ரத்தாக இருக்கணும் குடும்ப உறவுகளை பிரச்சனைகள் தொழில் இல்லாத ஒரு அமைப்புகள் முக்கியமாக ஒரு ஒரு நபருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு தொழில் மட்டும் இல்லாமல் இருந்துருச்சு அப்படின்னாக்கா அந்த மனிதன் இந்த உலகத்தில் மதிக்கப்படாத ஒரு மனிதனாக செல்லா காசாக ஆகிடுவாங்கன்ற விதிங்க அப்போ கடந்த ஒரு ஏழு வருட காலமாகவே இந்த தனுசு ராசி அன்பர்கள்லாம் ஒரு நிரந்தரமான வேலை வாய்ப்பு இல்லாமல் தடுமாறி இருக்கக்கூடிய நபர்களாக இருந்துட்டுருக்கீங்க அப்படிப்பட்ட நபர்களுக்கு இந்த மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்தே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு குரு பயிற்சி நடந்ததும் சனி நடந்தது இந்த புது வருட சந்த சித்திரை மாத பலன்கள் தொடங்கினது இது எல்லா விஷயத்தையும் செக் பண்ணி பார்க்கும்போது மே மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்தே ஒரு வளர்ச்சிகள் தொடர ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்ல வரேன் சார் மே மாதம் ஒன்றாம் தேதியிலருந்து தான் குரு பயிற்சி நடந்தது இந்த குரு தான் ஆறாம் இடத்துக்கு போயிட்டாருன்னு சொல்கிறாங்களே அப்போ யோகம் இல்லைன்னு சொல்கிறாங்களே நீங்கள் என்ன யோகம்னு சொல்ல விரும்புகிறீங்களா அப்படின்னாக்கா கண்டிப்பாக இதுதான் யோகம் ஆறாம் இடத்தில் உங்கள் ராசிநாதன் போய் மறைந்திருந்தாலும் ஆறாம் இடமானது உத்தியோகஸ்தானம்னு சொல்லக்கூடிய அமைப்புங்க அப்போ உத்தியோகஸ்தானத்தில் போய் இந்த குரு பகவான் உக்காந்துருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் ஏங்கி காத்துட்டு இருந்தீங்கன்னாங்க பல்லாண்டு காலமாக ஏ ஒரு ஏழு வருட காலமாக உங்களை உருக்கி பிணைஞ்சி சக்கையாக புழிஞ்சி சாரை எடுத்த இந்த சனி பகவான் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் அது இந்த ஜூன் மாத காலகட்டத்தின் தொடக்கத்துல இருந்தே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்குன்ற ஒரு நிரந்தரமான வேலை வாய்ப்பு கொடுக்கறது காத்துட்ருக்காரு அதனால இந்த தனுசு ராசி அன்பர்கள் தெளிவாக சொல்ல வரங்க உங்களுக்குன்ற ஒரு நிரந்தரமான வேலை இந்த மாத காலகட்டத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாத காலகட்டத்துக்குள்ளார கிடைக்க போகுதுன்னு மட்டும் ஆணித்தரமா சொல்ல விரும்புகிறேன் வேலையே இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு நிரந்தரமான ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும் ஒருவேளை சொந்த தொழில் செய்யலான்னு நினைக்கிறேன் சொந்த தொழில் வளர்ச்சிகள் பெறும் சார் ஏற்கனவே சொந்த தொழில் செய்து தான் நொடிச்சு போய் உட்காந்துருக்கேன் இதுக்கப்புறம் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கு தெளிவா உங்களுக்கு மட்டும் ஒரே ஒரு விஷயங்கள் சொல்ல விரும்புறேங்க கடந்த ஏழு வருட காலமா நீங்க ஏதோ பல்வேறுபட்ட தொழில் செய்திருப்பீங்க இந்த தொழில் தான் கிடையாது எதுவுமே செய்து அதில் நிரந்தரம் இல்லாமல் உட்கார்ந்து இருந்திருப்பீங்க அப்படிப்பட்ட நபர்களுக்கு தெளிவாக சொல்ல வரங்க ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்தில் பிறக்கும் இந்த மனிதன் இதுக்காக தான் படைக்கப்பட்டான் இந்த தொழில் தான் செய்து படைக்கணுன்ற மாதிரி ஜாதகங்கள் எழுதப்பட்டிருக்கும் அதனால் உங்களோட சுய ஜாதகத்தை ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் சார் நான் என்ன தொழில் தான் தொழில் தான் சார் செய்வேன் நான் வெகு எக்ஸாம்க்காக எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணி படிச்சுட்டு இருக்கேன் ஆனால் எக்ஸாமில் தோர்ந்துக்கிட்டே கிடக்கேன் தேர்வில் வெற்றி பெறுவனா அல்லது சொந்த தொழில் தான் செய்வேனா அல்லது தனியார் துறைக்கு தான் வேலைக்கு போவனா இல்லை இந்த உலகமே வேணான்னு விட்டுட்டு நம்ம தண்ணி வேற நாடுகளுக்கு வெளிநாடு வெளி மாநிலத்துக்கு தான் வேலைக்கு போகணும் நான் என்ன மாதிரியான உத்தியோகம் செய்வேன் அப்படின்றத பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட சுய ஜாதகம் காட்டி கொடுத்துரும் அதனால உங்களோட சுய ஜாதகம் ஏன்னா ஏழு வருடத்தில் இழந்ததுக்கு ஒரு மனிதன்கிட்ட போயிட்டு ஒரு உங்களோட சுய ஜாதகத்தை காட்டு ஒரு ஒரு நாளை சேலரி கூட கேட்பாங்களா கிடையாது அந்த ஒரு கொடுத்து நீங்கள் அவங்ககிட்ட தெளிவாக செக் பண்ணி பார்த்துக்கிட்டு நான் இனிமேல் நான் எது செய்யணும் எது செய்யக்கூடாது நான் எப்படி இருந்துக்கணும் வாழ்க்கையில் மரம் பெறுவனா இன்னமும் கீழே தான் போயிடுவனா தசாபுத்திகள் சிறப்பாக இருந்துட்டு இருக்கா இன்னைக்கு கோச்சார ரீதியான கிரக நிலையங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க சொல்கிறாங்க என்னோடய சுய ஜாதகம் வலிமையாக இருந்துகிட்ருக்கா அல்லது சுய ஜாதகம் வலிமையை இல்லைன்னாக்கா நான் எது மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும் நான் எது செய்யணும் எது செய்யக்கூடாது அப்படின்றத தயவு செய்து நீங்கள் தனுசு ராசி அன்பர்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கு பிறகு ஒரு காலடி எடுத்து வச்சிங்கனாக்கா அடுத்த முப்பது வருட காலகட்டங்களானது யோகம் நிறைந்த ஒரு அமைப்பதாக அமைப்பை நோக்கி தான் செல்வீங்கன்னு மட்டும் ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேன் ஏன்னா இந்த உலகத்தில் பிறக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுமே முன்ஜென்ம கருமாவின் பலன்கள் எடுத்துக்கிட்டு தான் பிறந்திருக்கோம் முன்ஜென்ம கருமாவின் பலன்கள் எல்லாமே எப்போ அனுபவிப்போம்னாக்கா ஏழரை சனி காலகட்டத்தை அனுபவிப்போம் அப்போ ஏழரை பிரச்சனையில் எல்லாமே அனுபவிச்சுட்டுருங்க எல்லாமே மதிப்பு மரியாதை கௌரவம் மந்தஸ்து புகழ் எல்லாமே இழந்து போச்சு கஷ்டம் நஷ்டம் வம்பு வழக்கு சண்டை சச்சரவு கோர்ட்டு கேஸு சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள் பூரிய சொந்தத்தினால பிரச்சனைகள் பூரிய நிலங்கள்னால பிரச்சனைகள் ரொம்ப பல்வேறுபட்ட கஷ்டங்களை நீங்கள் சந்திச்சிருக்கணுன்ற விதிங்க அப்படிப்பட்ட இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி ஆறாம் இருக்கக்கூடிய குரு பகவானால் சொந்த தொழிலில் கட்டி பறக்கக்கூடிய காலகட்டங்களும் சொந்த ஒரு உங்களுக்குன்ற நிரந்தரமான உத்தியோகம் அரசாங்கத்தின் மூலியம் ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் ஜூன் மாதத்துலேருந்து தொடங்க ஆரம்பிக்கிறதுன்ற விதிங்க அதனால் நீங்கள் எந்த

உங்களோட சுய ஜாதகத்தில் எந்த விதத்திலையும் புத்திர தோஷங்கள் இல்லை இருவருக்கும் சிறப்பாக இருக்குன்னு சொல்லிட்டாங்கனாக்கா கண்டிப்பா இந்த மாத காலகட்டத்தில் உங்களை கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு ஏதாவது தோஷங்கள் இருக்குனாக்கா அதுக்கு எந்த கிரகங்கள் வலிமை குறைஞ்சிருக்கோ அந்த கிரகம் சார்ந்த கோயில்களுக்கு போயிட்டு வழிபாடு செய்துட்டு வந்தீங்கனாக்கா கண்டிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாத காலகட்டத்துக்குள்ளாரையே ஒரு குழந்தை பேர் பெற்றெடுத்து கையில் பார்க்கக்கூடிய யோகங்கள் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு உருவாகுதுன்னு மட்டும் ஆனித்தரமாக சொல்ல விரும்புகிறேங்க அதே போல பார்த்தீங்கன்னாக்கா உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ஐந்தாம் அதிபதி பலம் பெற்று உட்காந்துருக்கார் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தான குழந்தை

மாநிலம் வெளிநாடு போக நினைக்கக்கூடிய நபர்களும் வெளிநாட்டு வாய்ப்புகளும் உடல் ரீதியாக பாதிக்கப்பட்ட நபர்களுக்கும் உங்களுக்கு உடல் தேக ஆரோக்கியம் சிறந்து விளங்கக்கூடிய காலகட்டங்களும் படிப்பில் மந்தமாக இருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாமே இனிமேல் புத்துணர்வு பெற்று படிப்பில் ஓரளவுக்கு வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டமும் வெகு நாட்டில் வீடு மனை வாசல் வாங்கல வீடு மனை வாசல் கட்டல சார் கடன்கள் அதிகமா இருக்குன்னு நினைக்கிறேன் அவன் எந்த நேரத்தில் வீடு கட்டலாம்னு நினைக்கிறேன் கட்ட முடியுமான்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பா வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்குமான உகந்த காலகட்டமாக இருக்கு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்குமான உகந்த காலகட்டமாக இருக்கு அதனால இந்த ஜூன் மாத கிரகங்களிலிருந்து தனுசு ராசி என்பவர்கள் வளர்ச்சிகள் பெற தவிர தளர்ச்சிக்கான காலகட்டம் கிடையாது உங்களோட சுயசாத்தை மட்டும் ஒரு தடவை செக் பண்ணி பாருங்க மற்ற விதத்தில் எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பிடையாது சீரன் சிறப்பமாக இருப்பீங்க நலமாக இருப்பீங்க நன்றி வணக்கம்